வாசலில் இருபுறமும் திண்ணைகளுடன் சுற்றிலும் சிறிய பூந்தோட்டத்துடன் அழகாக இருந்தது எத்திராஜனும் சின்னாதேவியும் தங்கியிருந்த ஓட்டு வீடு. ஒரு நாழிகை ஒன்பது நாழிகையாக நீளுவதும் ஒன்பது நாழிகை ஒரு நாழிகையாக குறுகுவதும் உடன் இருப்பவரை பொறுத்தது என்பார்கள். சின்னாதேவியுடன் இருந்ததால் அடுத்த பல தினங்கள் இறக்கை கட்டிக்கொண்டு பறந்துவிட்டன. நான் வைத்தியர் வேடத்தை நன்றாகவே போட்டு வந்தேன். எந்த உயிருக்கும் ஆபத்து ஏற்பட்டு விடாத வகையில் அருகில் இருந்த காட்டுப்பகுதிகளுக்கு சென்று பச்சிலைகளும் வேர்களும் ஆகாச கங்கை கிழங்கு, நிலப்பனை கிழங்கு வகைகளும் திரட்டி வந்து பஸ்பம், செந்தூரம், லேகியம் முதலியன தயாரித்து வைத்துக் கொண்டேன். கிராம மக்களுக்கு ஏற்படக்கூடிய சிறு சிறு நோய்களுக்கு மருந்து கொடுத்தேன். என் அதிர்ஷ்டம், அவர்கள் நோய் குணமானதோடு புது வைத்தியர் சின்ன பிள்ளையானாலும் ரொம்ப கைராசி என்ற புகழும் கிடைத்தது. வீட்டிலேயோ சின்னாதேவி விருந்து படைத்துக் கொண்டிருந்தாள். என்னுடைய எல்லா புலன்களுக்கும்.
சின்னாதேவி, நீ மறைமுகமாக அரைகுறையாக கற்றுக்கொண்டதை முழுமையாகவே கற்றுத்தருகிறேன்
என்று கூறி தங்கைக்கு பரதக்கலையை முறையாக சொல்லித்தர ஆரம்பித்தான் எத்திராஜன். ஒரு கையால் மட்டுமே பிடிக்க வேண்டிய அசம்யுத ஹஸ்தங்கள் என்ற இருபத்தி எட்டு முத்திரைகள் என்னென்ன என்பதையும், இரண்டு கையும் சேர்த்து பிடிக்க வேண்டிய சம்யுத ஹஸ்தங்கள் என்ற இருபத்தி நாலு முத்திரைகள் என்னென்ன என்பதையும், எந்தெந்த தெய்வங்களை குறிக்க எப்படி எப்படி கைகளையும் பாதங்களையும் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதையும் சின்னாதேவி கற்றுக்கொண்டு ஆடுகையில் பார்த்து கொண்டிருக்கும் நான் பசி, தூக்கம், பயணம், சாம்ராஜ்யம் எல்லாவற்றையும் மறக்கலானேன். ஆடி முடித்து களைப்புடன் அவள் நிற்கையில் முகத்தில் முத்திட்டிருக்கும் வியர்வை துளிகள் என் உதட்டால் ஒற்று எடுக்க வேண்டும் போல் இருக்கும். நெற்றியில் விழுந்திருக்கும் ஒற்றை கேசங்களை ஒதுக்கிவிட வேண்டும் போலிருக்கும். பாதங்களில் விலகியுள்ள சலங்கைகளை நேராக மாட்டிவிட வேண்டும் போல் இருக்கும். என் மனம் பட்ட பாடு இதை படித்துக் கொண்டிருக்கும் பெரியவர்களுக்கு புரிகிறதோ இல்லையோ, இளைஞர்களுக்கு புரியும். கண்களால் முளைத்த காதல் செடிக்கு எங்கள் கரங்கள் நீர் வார்த்தன. சின்னாதேவியின் நெற்றிக் காயத்துக்கு தினம் அரிவாள் மூக்கு பச்சிலையை கசக்கித் தடவினேன். இம்பூரல் செடியின் சாற்றை பிழிந்து பூசினேன். அருகம்புல் கசக்கினேன். ஆல் அத்தியின் பாலெடுத்து நெற்றி வழித்தேன். சற்று எரிச்சல் ஏற்படும் போது அல்லது ஏற்பட்டதாக நடித்து கொண்டு என்று அவள் என் கையை பற்றிக் கொள்வாள். காதல் தீயும் கூடவே பற்றிக் கொள்ளும். காயம் ஆறியது, நேயம் ஏறியது. நான் யார் என்பதை அதுவரை எவரிடமும் சொல்லாமலே இருந்தேன். சின்னாதேவியிடம் மட்டுமாவது சொல்லிவிட வேண்டும் என்று ஒரு நாள் நினைத்தேன். அதற்கு முன்னால் ஜாக்கிரதையாக அவளிடம் பேச்சு கொடுத்தேன். உன் அண்ணனுக்கு ராஜ குடும்பம் என்றால் பிடிக்காது போல் தெரிகிறதே, ஏன் அப்படி
ஐயோ, அந்த வார்த்தையை இறைந்து சொல்லாதீர்கள்.
என்று கூறிவிட்டு எச்சரிக்கையாக சுற்றும் முற்றும் பார்த்து கொண்டாள் சின்னாதேவி.
அது ஏனென்று எனக்கே தெரியாது. ஆனால் விஜயநகரம், சக்கரவர்த்திகள், தேவராயர், ராஜ குடும்பம் என்று யாராவது பேச்சு எடுத்தால் கடும் கோபம் ஏற்படுகிறது அவருக்கு. அந்த சமயத்தில் அண்ணனின் முகத்தை பார்க்கவே எனக்கு நடுக்கம் ஏற்படும்.
எனக்கே நடுக்கம் ஏற்பட்டது அவள் பேச்சை கேட்டு. எத்திராஜனுக்கு எங்கள் குடும்பத்தின் மீது அப்படி என்ன தீரா வன்மம்? அந்த மர்மத்தை அறிந்து கொள்ள வேண்டும். அதற்கு முன்பு என்னை இன்னாரென காட்டிக்கொண்டு எத்திராஜனின் பகைமையை சம்பாதித்துக் கொள்வானேன்? எங்கள் காதலை கெடுத்துக் கொள்வானேன்? ஆகவே நான் சொல்ல நினைத்ததை அன்று சொல்லவில்லை. ஆனால் எதிர்பாராத சம்பவம் ஒன்று என்னை காட்டிக் கொடுத்து விட்டது. அன்று எத்திராஜன் வெளியே போயிருந்தான். ஆடிக்கொண்டிருந்த சின்னாதேவி இளைப்பாறுவதற்காக சிறிது நேரம் நின்றாள். இரண்டு கைகளையும் விலாவில் வைத்துக் கொண்டிருந்தாலும் விரல்கள் முத்திரை பிடிப்பது போல பிரிவதும் மடங்குவதுமாகவே இருந்தன. ஆடி களைத்ததால் மூச்சு வாங்கி மார்பு ஏறி இறங்குவது தனி அழகாக இருந்தது. சின்னாதேவி, எனக்கும் நாட்டியம் கற்றுக்கொடேன்.
ஐயோ வேண்டாம், எனக்கு பயமா இருக்கிறது.
என்ன பயம்? நான் உனக்கு போட்டியாக வந்து உன் பெயரையும் புகழையும் கெடுத்து விடுவேன் என்றா?
இல்லை,
எந்த சாஸ்திரமானாலும் ஆண்கள்தான் பெண்களுக்கு கற்றுத்தர வேண்டுமே தவிர ஒரு பெண் ஆணுக்கு கற்றுத்தந்தால் சமூகம் பரிகாசம் பண்ணுமே என்ற பயமா?
அதுவும் இல்லை.
பின்னே அவளுடைய சிவந்த முகம் வெட்கத்தால் மேலும் சிவந்தது. எதையோ சொல்ல நாணப்படுகிறாள் என்று புரிந்து கொண்டேன். அதனாலேயே என் ஆவல் இன்னும் அதிகரித்தது. நான் நாட்டியம் கற்றுக்கொள்ள தெரியாமல் எங்கேயாவது சறுக்கி விழுந்து கைகாலை முறித்து கொண்டு விடுவேன் என்று பயப்படுகிறாயா?
இல்லை இல்லை, நான் உங்களுக்கு ஏதேனும் கற்றுத்தந்தால் உங்களுடைய குருவாக ஆகிவிடுவேன்.
அப்புறம் என்ன?
அதன் பின் குருவை சீடன் மணப்பது கூடாது, அது மகா பாவம் என்று பெரியவர்கள் சொல்லியிருக்கிறார்கள்.
அதன் பின் என்று வேக வேகமாகச் சொல்லிவிட்டு அவள் முகத்தை பொத்திக் கொண்டு வெளியே ஓடினாள். நான் விரைந்து சென்று அவள் கையை பிடித்து நிறுத்தினேன். சின்னாதேவி, உனக்காக நான் எந்த மகா பாவமும் செய்ய தயார். <laughs> அவள் நின்றிருந்த நிலை, ஒரு காலை முன்னே வைத்து ஒரு கையை பிடித்தபடி இன்னொரு கையை முன்னே நீட்டி வெளியேறுவதற்கு தயாராயும் அதே சமயம் என்னை விட்டு பிரிவதற்கு விரும்பாதவளாயும் தேகத்தை வளைத்தாற்போல் நின்றிருந்த நிலை அதுவே ஒரு நாட்டியம் போல் இருந்தது. ஒவ்வொரு கலைக்கும் ஒவ்வொரு கருவி இருக்கிறது. ஓவியத்துக்கு தூரிகை கருவி, சிற்பத்துக்கு சிற்றுளி கருவி, நாட்டியத்துக்கு உடம்பே கருவி என்று நினைத்து கொண்டேன். அவள் தோள்களை இரு கைகளாலும் அழுத்திக் கொண்டு அவள் காது மடல்களில் உதட்டை வைத்து சின்னாதேவி என்று ரகசியம் பேச முற்பட்ட போது தெருவில் மேளதாளமும் நாதசுர இசையும் ஜனங்களின் சிரிப்பும் பேச்சும் காதில் விழுந்தன. இருவரும் வாசலுக்கு போய் பார்த்தோம். தெருவில் வந்து கொண்டிருந்தது ஒரு திருமண ஊர்வலம். நல்ல சகுனம்தான் இல்லையா? பின்னும் அதிகரித்த வெட்கத்துடன் சின்னாதேவி தலை கவிழ்ந்தாள். மணமகனும் மணப்பெண்ணும் கழுத்தில் மாலைகளுடன் கைகோர்த்து கொண்டு நடக்க முன்னாலும் பின்னாலும் பக்கத்திலும் ஆண்களும் பெண்களும் சிரித்து பேசிக்கொண்டு வந்தார்கள். வசதி இல்லாதவர்கள் என்று தோன்றியது. மணப்பெண் சரிகை ஏதும் இல்லாத சாதாரண பட்டுப்புடவை உடுத்தியிருந்தாள். கழுத்திலும் கையிலும் ரொம்ப குறைவாகவே ஆபரணங்கள் இருந்தன. அவை கூட பொன்னில் செய்தவை அல்ல, வெள்ளியில் செய்யப்பட்டு பொன்முலாம் பூசியது போல் இருந்தன. மணமகன் பட்டு வேட்டியும் சிறிய உத்தரியமும் அணிந்திருந்தான். ஆபரணம் இருந்தால் என்ன, இல்லாவிட்டால் என்ன? இருவர் முகத்திலும் நிறைந்திருந்த சந்தோஷம் கோடி பொன்னுக்கு ஈடானது. நான் மெதுவே சிரித்தேன். <laughs> இரண்டு பேர் தலையையும் பார், பெரியவர்கள் போட்ட அட்சதை அங்கங்கே இருக்கிறது
என்ன? அது மட்டுமில்லை, கல்யாண பெண்ணின் தலையில் சீரகமும் வெல்லப்பொடியும் வைப்பது வழக்கம். அது கூட கொஞ்சம் தெரிகிறது
என்று கூறி சின்னாதேவியும் சிரித்தாள். கவலைப்படாதே, நம் கல்யாணத்தின் போது நான் முன்னதாகவே பார்த்து உன் கூந்தலில் பூவை தவிர வேறு எதுவும் இல்லாமல் தட்டிவிட்டு அப்புறம்தான் ஊர்வலத்தை வைத்துக் கொள்வேன். ஆனால் நம் கல்யாணம் இப்படியா நடக்கும்? விஜயநகர சாம்ராஜ்யமே அல்லோல கல்லோலப்படாதா என்று என் மனதினுள் மகிழ்ச்சியான எண்ணங்கள் ஓடின. திருமண ஊர்வலம் எங்கள் வீட்டை தாண்டுகிற சமயம் சட்டென்று நின்றது. மணமக்கள் இருவருக்கும் எதிரே இரண்டு முரட்டு ஆட்கள் கையில் பிடித்திருந்த நீண்ட ஈட்டிகளை டங்கென்று பூமியிலே குத்தி அவர்களை வழிமறித்ததுதான் காரணம். இறுகி கட்டிய கச்சமும் தலைப்பாகையும் உடைவாளுமாக பார்த்த மாத்திரத்திலேயே அவர்கள் கிராம அதிகாரியின் ஆட்கள் என்று தெரிந்தது.
பெண்டிலி வர்த்தனை கல்யாண வரி கட்டியாயிற்றா?
என்று மணமக்களை பார்த்து ஒருவன் உருமினான். கல்யாணத்துக்கு வரியா? என்ன அநியாயமாக இருக்கிறது என்று கோபமாக ஓரடி முன் வைத்தேன். சின்னாதேவி என் கையை பிடித்து தடுத்து நிறுத்தினாள்.
ஸோ இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. ஓகே, ஒலி புத்தகங்கள் மட்டுமில்ல, சிறந்த கதைகள் வீடியோ பிலிமாகவும் நிறைய நாடகங்கள் தியேட்டர் பிளேயாகவும் இந்த சேனல்ல வரப்போகுது. இந்த சேனல்ல நீங்க பார்க்குற யூடியூப் சேனல்ல நீங்க பார்க்குற பகுதிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன தொடர்பு கொண்டு என் கூட பேசலாம். என்னுடைய mobile number nine eight four double one five three nine seven three. இதுக்கு மேல இவ்வளவு ப்ரோக்ராம் நாங்க செய்யறோம் இல்லையா, இதுக்கு ஏராளமான பொருள் தேவைப்படுது, பொருட்செலவு இருக்கும். அதனால நீங்க இதுக்கு ஏதான கான்ட்ரிபியூட் பண்ண விரும்பினீங்கன்னா என்னுடைய GPay number nine eight four double one five three nine seven three. எனக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல ஒரு சின்ன இன்டிமேஷன் கொடுத்துட்டு நீங்க உங்களுடைய நீங்க கொடுக்குற ஃபண்டை எனக்கு அனுப்பலாம். Thank you.